நம்ம எதில் வேணாலும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற சாதிய வன்கொடுமைகள், பட்டியல் சமுதாய மக்களுடைய உரிமைகள் சார்ந்த விடயங்கள் என்று வருகின்ற பொழுது அதில் மாநில அரசாங்கம் ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா நம்மளால் ஒருபோதும் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. நம்ம அரசாங்கத்தை நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சு தான் ஆகணும். அந்த வகையில் தான் இன்றைக்கி காலையில் சமூக வலைத்தளங்களில் நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதாவது ஒரு சாதி வெறியாட்டத்தை கண்டித்து வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவுக்கு தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் மூலமாக நியமனம் செய்யப்பட்ட Ayan karthikeyan, TN fact செக்கராக நியமனம் செய்யப்பட்ட iyan karthikeyan அவர்கள் என்னுடைய பதிவுக்கு வந்து மறுப்பும் தெரிவிச்சிருக்காரு. நான் சொன்ன பதிவு வந்து பொய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அயன் கார்த்திகேயனுடைய முக்கியமான வேலை என்னன்னா, சமூக வலைத்தளங்களே ஏதாச்சும் அவதூறு செய்திகள் வந்துச்சு அப்படின்னா அந்த செய்திகளை டீகோடிங் பண்ணி அது உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரி மக்கள் மன்றத்தில் தூக்கி முன்னாடி வைக்கணும். அதுக்காக தான் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க, அவரை வந்து டிஎன் ஃபேக்ட் செக்கராக வந்து நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. அவரை டிஎன் ஃபேக்ட் செக்கராக நியமனம் பண்ணுவதற்கு முன்னாடியே அவரை நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். youturn சேனலில் அவருடைய பதிவுகளை நான் பார்த்துக்கிருப்பேன். நான் ரொம்ப ஒரு ஜென்டிலான பர்சன், ரொம்ப நியாயமாக தர்க்கங்களை தூக்கி முன்னாடி வைப்பார். பொய் செய்திகள் எல்லாத்தையுமே டீகோடிங் பண்ணி அது பொய் அப்படின்றத நிரூபணம் பண்ணுவார். ஆனால் நாம் போட்ட பதிவுக்கு வந்து ரிப்ளை கொடுத்து நாம் போட்ட பதிவு வந்து பொய் அப்படின்னு மாதிரி சொல்லுவது என்பது என்னால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா நான் பெற்ற தரவுகள் ஒரு லீகல் ஆர்கனைசேஷன்லேருந்து பெற்று அதன் மூலமாக நான் போட்ட தரவுகள் இது எல்லாமே. ஆனால் என்னுடைய தரவுகள் வந்து பொய்ன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது என்ன மேட்ரு அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தலாம். அது மட்டும் கிடையாது, ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக மதுரை மாவட்டத்தில் திருப்பரங்குன்றம் மேலே ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் ஒரு இஸ்லாமியருடைய தர்கா வந்து இருக்குது. அந்த தர்கா விடயத்திலையும் கூட iyan karthikeyan அவர்கள் ஒரு மாதிரி தடுமாறி தான் பதில் போட்டிருந்தார். அந்த மாற்றம் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இன்னைக்கு காலையிலேருந்து சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ பயங்கரமாக வைரலாக வந்து போய்க்கிருந்துச்சு. அதாவது ஒரு முதியவர், அந்த முதியவரை 2 பேர் போட்டு அடிக்கிறாங்க. அதாவது எனக்கு சமமா நீ வேட்டி கட்டுவியாடா அப்படின்னு போட்டு அடிக்கிறாங்க. அருவா வச்சு வெட்ட போகிறாங்க. கெட்ட கெட்ட வார்த்தையில் வந்து பேசுகிறானுங்க. ஸோ அந்த கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே மியூட் போட்டாங்க. சாதி பேர் சொன்னதெல்லாம் மியூட் போட்டாங்க. ஸோ அந்த வீடியோ தான் சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரலாக போய்க்கிருந்துச்சு. ஸோ அந்த வீடியோவை நான் எடுத்து என்ன பண்ணேன், ட்விட்டர் வலைத்தளத்தில் அப்லோடு பண்ணி சாதி வெறியாட்டங்கள் கட்டுக்குள் வராததற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி நான் ஒரு சில தரவுகள்லாம் போட்டிருந்தேன். அந்த தரவுகளை தான் iyan karthikeyan என்ன பண்ணியிருக்காரு, ரீட்வீட் பண்ணி இவர் சொல்கிறது பொய் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சில தரவுகள்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ அது என்ன மேட்ரு, நான் என்ன பதிவு போட்டேன், அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார் அப்படின்றத பார்த்துருவோம். அதாவது தமிழ்நாட்டில் விழிக்கர் மற்றும் கண்காணிப்பு குழு அப்படின்னு சொல்லி ஒரு குழு இருக்குது. இந்த குழுவுடைய தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம முதலமைச்சர் அவர்கள் தான். முதலமைச்சர் தான் இந்த குழுவுடைய தலைவரே. இந்த குழுவுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற இந்த சாதி வெறியாட்டங்கள் இருக்கு இல்லையா, சாதி வெறியாட்டங்கள் எல்லாத்தையுமே கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு செயல் திட்டங்களை வகுக்க வேணும். அதான் இந்த குழுவுடைய முக்கியமான நோக்கமே.
6 மாதத்துக்கு ஒருக்கா அந்த குழுவை கூட்டுவாங்க. யார்? முதலமைச்சர் தான் கூட்டணும். 6 மாதம் ஒருக்கா கூட்டணும். கூட்டி என்ன பண்ணணும்? எத்தனை வழக்குகள் பதிவாயிருக்குது, எப்படி எப்படி பதிவாயிருக்குது, பதிவு பண்ணீங்களா பண்ணலையா, ஏன் வந்து கட்டுப்படுத்த முடியலை, அந்த மக்களுக்கு ஏதாவது துன்பங்கள் இழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றதா, எந்தெந்த வகையில் கட்டுப்படுத்தலாம், இப்படின்ற மாதிரிலாம் செயல் திட்டங்களை வந்து 6 மாதத்துக்கு ஒரு முறை வந்து குழுவை கூட்டி அதில் செயல் திட்டங்கள் வகுக்கணும். நம்ம முதலமைச்சர் அவர்கள் முதன்முறையாக சிஎம் ஆனார் இல்லையா, அப்போ மட்டும் தான் அந்த குழுவை கூட்டினாங்க. அதற்கு பின்பாக 3.5 வருஷம் ஆச்சு, இன்னமும் கூட அந்த குழு வந்து கூட்டப்படவே இல்லவே இல்லை. ஸோ இதை தான் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். இதை மென்ஷன் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் குழுவை நீங்கள் முறையாக நீங்கள் கூட்டினீங்கன்னா இந்த மாதிரி சாதி வெறியாட்டங்கள்லாம் நடக்காதுங்க முதல்வரே, அதனால் நீங்கள் முறையாக கூட்டுங்க அப்படின்ற மாதிரி நான் வந்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இந்த பதிவுக்கு தான் மறுப்பு தெரிவித்து iyan karthikeyan என்ன பண்ணியிருக்காரு, அவர் ஒரு பதில் பதிவு வந்து போட்டிருக்காரு. அவர் என்ன போட்டிருக்காருன்னா, அதாவது அந்த முதியவர் இருக்கார் இல்லையா, அடி வாங்கிய முதியவர், அடித்த நபர்கள், இவங்க 2 பேருமே ஒரே கம்யூனிட்டி சார்ந்தவங்க தான், மேலும் 2 பேருமே வந்து பட்டியல் சமுதாயம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து மென்ஷன் பண்ணுறாரு. சரி, ஓகே, அது கூட நம்முடைய தவறு நம்ம எடுத்துக்கலாம். நாம் வந்து சாதி வெறியாட்டம் தான் போட்டிருந்தோம், பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற சாதி வெறியாட்டம் தான் போடவே இல்லை, சரிங்களா? சரி, அது கூட வந்து ஃபேக்ட் செக்கிங் பண்ணியிருக்காருன்னு நம்ம ஏற்றுக்கிறோம். அதற்கு பின்னாடி ஒரு தரவு போட்டிருக்காரு நம்ம iyan karthikeyan, அதுதான் என்னால் ஏற்றுக்கவே முடியல. நம்ம போட்ட தரவு வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. அதாவது இந்த நபர் சொல்லுகின்ற மாதிரி, அவர் சொல்றாரு, இந்த நபர் சொல்கின்ற மாதிரி விழிக்கர் மற்றும் கண்காணிப்பு குழு வந்து மாவட்டந்தோறும் இயங்கி கொண்டிருக்கின்றது, அதை வந்து மாவட்ட ஆட்சியர் முறைப்படி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம iyan karthikeyan அவர்கள் ஒரு பதில் பதிவு வந்து போடுறாரு. நான் என்ன சொல்றேன், விழிக்கர் மற்றும் கண்காணிப்பு குழுவுடைய தலைவர் வந்து முதலமைச்சர் அவர்கள் 6 மாதத்துக்கு ஒரு முறை குழுவை கூட்டணும். ஆனால் கூட்டுறது கிடையாது, செயல் திட்டங்கள் வகுக்கிறது கிடையாது, ஏறக்குறைய ஒரு 3 வருஷமாக கூட்டுறது கிடையாது, அதை முறைப்படி கூட்டுங்கன்னு சொல்லி நாம சொல்கிறோம். iyan karthikeyan என்ன சொல்றாரு, மாவட்டந்தோறும் விழிக்கர் மற்றும் கண்காணிப்பு குழு இருக்குது, அந்த குழுவுடைய தலைவர் யார் பார்த்தோம்னா அந்தந்த மாவட்ட ஆட்சியர், அவங்க முறைப்படி கூட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம iyan karthikeyan என்ன பண்றாரு, நான் போட்ட பதிவு வந்து மறுப்பு தெரிவிக்கிறாரு. ஐயா iyan karthikeyan அவர்களே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் தெரிஞ்சுக்கிட்டு நடிக்கிறீங்களா என்னன்றது தெரியல. மாநில அளவில் வந்து விழிக்கர் மற்றும் கண்காணிப்பு குழு வந்து இருக்குது. எப்படி தமிழ்நாட்டுக்கென்று வந்து ஒரு தலைமை வந்து இருக்குது, மாநில அளவில் விழிக்கர் மற்றும் கண்காணிப்பு குழு, அந்த குழுவுடைய தலைவர் தான் நம்ம முதலமைச்சர் அவர்கள். அந்த குழுவுடைய தலைவர் தான் முதலமைச்சர் அவர்கள். அவர் வந்து 6 மாதம் இருக்கிற ஒரு முறை இந்த குழு வந்து கூட்டணும், ஆனால் கூட்டுறது கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி மாவட்டந்தோறும் விழிக்கர் மற்றும் கண்காணிப்பு குழு வந்து இருக்குது. நான் கேட்குற கேள்வி என்னன்னா, மாநில அளவில் இருக்கு தெரியுமா, அதை ஏன் கூட்டல தான் என்னுடைய கேள்வி. ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க, மாவட்டந்தோறும் விழிக்கர் மட்டும் கண்காணிப்பு குழு இருக்குது, அந்த குழு வந்து மாவட்ட ஆட்சியை முறைப்படி கூட்டிட்டு தான் இருக்கிறாருன்னு சொல்றீங்க. மாவட்டந்தோறும் விழிக்கர் மட்டும் கண்காணிப்பு குழு இருக்குன்றது எங்களுக்கும் தெரியும், அதனுடைய தலைமை யாருன்னு பார்த்தோம்னா நம்ம மாவட்ட ஆட்சியர் அப்படின்றது தெரியும். அது முறைப்படி கூட்டப்படுகின்றதா இல்லையா அப்படின்றது கேள்வி கிடையாது. சிஎம் உடைய தலைமையில் இருக்கு தெரியுமா, அதை ஏன் கூட்டலை, அதான் என்னுடைய கேள்வி. அந்த விழிக்கர் மட்டும் கண்காணிப்பு குழுவுடைய தலைமை பொறுப்பு வந்து சிஎம் மட்டும் தான் இருக்கணுமா?
ஏன் ஒரு அம்பேத்கர் இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கு விடுதலை சிறுத்தை கட்சி கூட கொடுக்கலாம்ல, அந்த தலைமை பொறுப்பு வந்து கொடுக்கலாம்ல. உங்களுக்கு 1000 வேலை இருக்கும், சிஎம் அவர்களுக்கு 1000 வேலை இருக்கும். அவர் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டையும் நிர்வாகம் பண்ணணும், அவருக்கு 1000 வேலை இருக்கும். அப்போ விழிக்கர் மற்றும் கண்காணிப்புக்குடைய தலைமை பொறுப்புமே சிஎம் அவர்கள் எடுத்துக்கணுமா? யாருக்காச்சும் கொடுத்தா அவங்க முறைப்படி கூட்டுவாங்களே அப்படின்னு சொல்லி தான் நாம மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஆனால் அதுக்கு வந்து முட்டு கொடுக்கும் விதமாக மாவட்டந்தோறும் வந்து விழிக்கர் மற்றும் கண்காணிப்பு குழு இருக்குது, அது வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து தலைவர், அது முறைப்படி கூட்டிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம iyan karthikeyan என்ன பண்ணுறாருன்னா ஒரு சமாளிஃபிகேஷன் வந்து பண்ணுறாரு. அது மட்டும் கிடையாது iyan karthikeyan அவர்களே, விழிப்பு குழுன்னு சொல்லி ஒரு குழு வேற இருக்கு. மாவட்டந்தோறும் விழிப்பு குழு அப்படின்னு சொல்லி ஒரு குழு வேற இருக்குது. அந்த குழுவும் முறைப்படி கூட்டப்படுவது கிடையாது. விழிப்பு மற்றும் விழிப்பு குழு, விழிக்கர் மற்றும் கண்காணிப்பு குழு ஒன்று இருக்குது, விழிப்பு குழு ஒன்று இருக்குது, அதையும் கூட்டப்படுவது கிடையாது. ஆதி திராவிடர் நலக்குழுன்னு ஒன்று இருக்குது, அதுவும் மாவட்ட ஆட்சியோட தலைமை, அதையும் கூட்டப்படுவது கிடையாது, சரிவர கூட்டப்படுவது கிடையாது. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி இத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குது. டோட்டலாக சொல்கிறதா இருந்தால் மாநிலத்துக்கென்று ஒரு தலைமை இருக்குது, விழிக்கர் மற்றும் கண்காணிப்பு குழு. அதனுடைய தலைமை பொறுப்பு யாருன்னா முதலமைச்சர் அவர்கள். மாவட்டந்தோறும் விழிக்கர் மற்றும் கண்காணிப்பு குழு இருக்குது, அதனுடைய தலைமை பொறுப்பு யாருன்னு பார்த்தா மாவட்ட ஆட்சியர். அதற்கு பின்பாக விழிப்பு குழுன்னு சொல்லி குழு இருக்குது, அதனுடைய தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம ஆர்டிஓ. அதற்கு பின்பாக ஆதி திராவிடர் நலக்குழு ஒன்று இருக்குது. இத்தனை குழுவையும் வந்து முறைப்படி சரியாக கூட்டப்படுவது கிடையவே கிடையாது. இன்னொன்று சொல்லவா, சாதி அட்ராசிட்டி நடந்துச்சு அப்படின்னா அந்த சாதி அட்ராசிட்டி நடைபெற்ற இடத்திற்கு மாவட்ட ஆட்சியர் ஸ்பாட் விசிட் பண்ணணும். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், iyan karthikeyan அவர்கள் தெரியும் நினைக்கிறேன். ஒரு இடத்துல வந்து சாதி அட்ராசிட்டி நடந்துருச்சு அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் ஸ்பாட் விசிட் பண்ணணும். எத்தனை மாவட்ட ஆட்சியர் ஸ்பாட் விசிட் பண்ணியிருக்காங்க சொல்லுங்க? ஏங்க, உங்க மேல ஒரு நன்மதிப்பு இருக்குது. அதாவது இன்னைக்கு வந்து நிறைய பேர் உட்காந்து அவதூறுல பரப்பி விட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் டீகோடிங் பண்ணி நீங்கள் வந்து சில பல தரவுகள்லாம் சொல்கிறீங்க, ஓகே, வரவேற்கிறேன். நானும் கூட உங்களுடைய பதிவு நிறையா பார்த்துருக்கேன். ஆனால் ஆளுகின்ற அரசாங்கம் செய்கின்ற தவறை சுட்டி காட்டு, ஒரு ஆள் சுட்டி காட்டுறாங்க அப்படின்னா அதை மடைமாற்றம் பண்ணுவதற்கு என்னென்ன வேலைலாம் பார்க்கணுமோ அப்படிலாம் பார்ப்பது என்பது ரொம்ப தவறான விஷயம். உங்கள் மேலே இருக்க நன்மதிப்புகள் வந்து குறைச்சிரும். பட்டியல் சமுதாய மக்கள் தங்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களை கேட்குறாங்க, முடிஞ்சா அவங்க சப்போர்ட் பண்ணுங்க. இல்லை கேட்குறவங்க கேட்கட்டும், கடந்து போயிருங்க. அதை விட்டு நான் அதுக்கு முட்டு கொடுக்குறேன் அப்படின்ற பேரில் நீங்கள் சமாளிச்சிங்க அப்படின்னா அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது மட்டும் கிடையாது, உங்கள் மேலே இன்னொரு அதிருப்தியை நான் அந்த இதோட சேர்த்தே நான் பதிவு பண்ணிடுறேன். நம்ம மதுரை மாவட்டத்தில் சிக்கந்தர் பாதுஷா அவுனியா அப்படின்னு சொல்லி ஒரு தர்கா வந்து இருக்குது. நம்ம திருப்பரங்குன்றம் மலை இருக்கு இல்லையா, அந்த மலை மேலே வந்து ஒரு தர்கா வந்து இருக்குது. அந்த தர்காவில் வந்து கந்தூரி கொடுப்பாங்க. கந்தூரினா வந்து ஆடு வந்து பலியிடுவாங்க, யார் இஸ்லாமியர்கள் பலியிடுவாங்க. அதே மாதிரி தர்காவில் வந்து ஏதாச்சும் கை கால் பாதிக்கப்பட்டு மனநலம் பாதிக்கப்பட்டு இருந்தாங்கன்னா அந்த தர்காவில் போய் தங்கிடுவாங்க. தங்கி நோய் குணமானதற்கு பின்பாக வெளில வருவாங்க. அந்த மாதிரி வெளிவருகின்ற நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு வந்து கை சரியில்லைன்னு சொல்லி போனாங்க அப்படின்னா அந்த அதனுடைய படிக்கட்டுகளில் வந்து கை இருக்கு இல்லையா, இந்த கையை வந்து கல்வெட்டை வந்து செதுக்குவாங்க. கால் சரியில்லைன்னு போய் குணமாச்சு அப்படின்னா காலை வந்து கல்வெட்டை வந்து செதுக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு வழிபாட்டு முறை வந்து அந்த கோயில் வந்து இருக்குது. இந்த தர்காவில் இந்த வழிபாட்டு முறையை செய்யக்கூடாது, கந்தூரி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற காசி விஸ்வநாதர் கோவிலுடைய அறங்காவலர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு வந்து மனு வந்து போடுறாரு. மனு போட்டு அந்த வழிபாட்டு உரிமையை வந்து தடை பண்ணுறாரு. அதுக்கு திருமங்கலத்தில் இருக்கிற ஆர்டிஓ வட்டாட்சியர் என்ன பண்ணுறாருன்னா அவர் போய் இந்த இஸ்லாமியருடைய அந்த வழிபாட்டு முறையை வந்து தடை பண்ணுறாரு. நீங்கள் பண்ணக்கூடாது, வேணா கோர்ட்டில் கேஸ் போட்டுங்க, கோர்ட்டில் கேஸ் போட்டு கோர்ட்டில் வந்து தீர்ப்பு கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பண்ணுக்குங்க அப்படின்னு சொல்லி வட்டாட்சியர் வந்து முட்டுக்கட்டை போடுறாரு. நான் கேட்குறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து மதுரை மாவட்டம் சித்திரை திருவிழா வந்து நடக்குது. நம்ம முருகன் கோயிலில் திருச்செந்தூரில் வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து ஒரு திருவிழா நடக்குது. அப்போ நான் ஒருத்தன் வந்து போய் கேஸ் போடுறான், இதை வந்து பண்ணக்கூடாது கேஸ் போடுறான். உடனே வந்து சரி கோவில் நிர்வாகம் ஒருத்தன் கேஸ் போட்டிருக்கான், நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் இது போட்டுருங்க, நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போட்டு வழக்கு நடந்து முடிந்ததற்கு பின்பாக அதுக்கு பின்பாக திருவிழா நடத்துங்கன்னு சொல்லி விட்டுருவீங்களா? ஏங்க தைப்பூசம் நடக்குதுங்க, தைப்பூசம் நடத்துறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு ஒரு கேஸை போகிறேன்னு வச்சுங்களேன், இவன் கேஸ் போட்டான் அதனால் வந்து தைப்பூசம் நிப்பாட்டி வைங்க, தீர்ப்பு வந்ததுக்கு பின்பாக ரெண்டு பேரும் தைப்பூசம் நடத்துங்கன்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி அந்த சிக்கந்தர் பாதுஷா அவுனியா தர்கால வழிபாட்டு உரிமையை வந்து பறிக்கிறாங்க. ஹிந்துத்துவா சிந்தனைவாதிகள் வழிபாட்டு உரிமையை பறிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த மலை மேலே வந்து ஆல்ரெடி வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு ஒரு இடத்த ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த இந்துத்துவா கும்பல் என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் தர்காவில் தான் ஏற்றுவோம்னு சொல்லி மாதிரி ஏற்றுவோம்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருடமாக எனக்கு தெரிஞ்ச பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. ஸோ வழிபாட்டு உரிமையை அந்த இடத்த பறிக்கப்படுகின்றது. இதை ஒரு செய்தியாக வந்து தந்தி தொலைக்காட்சி வெளியிடுறாங்க. அந்த மக்கள் போராட்டம் பண்ணிய போராட்ட காட்சிகளோடு வெளியிடுறாங்க. வழிபாட்டு உரிமை தடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற போடுறாங்க. அதுக்கு iyan karthikeyan வந்து நான் ஃபேக்ட் செக்கிங் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஃபேக்ட் செக்கிங் பண்ணி அங்கே எந்த விதமான வழிபாட்டு உரிமையும் பறிக்கப்படவில்லை அப்படின்ற மாதிரி செய்தி போடுறாரு. இதை எப்படி ஏற்றுக்கிற முடியும்? தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் மூலமாக நியமிக்கப்பட்ட ஒரு ஃபேக்ட் செக்கரு தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு ஆதரவான செய்தி, எதிரான செய்தியாக மட்டும்தான் ஃபேக்ட் செக்கிங் பண்ணி சொல்லுவீங்களா? அது வந்து உண்மை செய்தியாக இருந்தாலும் கூட அது பொய் அப்படின்ற மாதிரி மடைமாற்றம் பண்ணுவதற்கு தமிழ்நாட்டினுடைய ஃபேக்ட் செக்கர் வந்து வேலை பார்ப்பீங்களா? இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எனக்கு இந்த ரெண்டு விஷயம் உங்கள் மேலே அதிருப்தி. மற்றபடி வந்து உங்களுடைய ஃபேக்ட் செக்கிங்லாம் நான் பார்த்து தான் இருக்கேன். ஓகே, அது வந்து நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த எப்படி ஒரு இது என்னால் ஏற்றுக்கிறே முடியல. அது iyan karthikeyan என்னால் ஏற்றுக்கிற முடியல. இப்போ நான் செய்தியை பார்த்தோன்னே சரி வீடியோ போடுவோம் அப்படின்ற மாதிரி போட்டேன். ஸோ மக்களே, எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் கூட கால சூழல் கருதி கடந்து போயிடலாம். ஆனால் பட்டியல் சமுதாய மக்களுடைய உரிமை சார்ந்த விடயங்கள் என்று வருகின்ற பொழுது எப்படி கடந்து போக முடியும்? பட்டியல் சமுதாய மக்கள் மீதான நிகழ்த்தப்படுகின்ற வன்கொடுமை சார்ந்த விடயங்கள் என்று வருகின்ற பொழுது எப்படி கடந்து போக முடியும்? இதெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு தானே ஒரு விழிக்க மற்றும் கண்காணிப்பு குழு சொல்லி குழு ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
அதை எப்படியாவது கட்டுப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணுவதற்கு தானே விழிக்க மட்டும் கண்காணிப்பு குழு ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த குழுவை நீங்கள் முறையாக கூட்டுங்கன்னு சொல்லி ஒரு ஒருத்தவங்களும் கேள்விகளை தூக்கி முன்னாடி வைப்பதில் உங்களுக்கு என்ன சிக்கல்? அதுக்கே நீங்கள் வந்து மனைமாற்றம் பண்ணுறீங்க? ரொம்ப தவறான விஷயம், ரொம்ப தவறான விஷயம். உங்களுக்கு ஏன்னா மதுரைக்கு வாங்க, நான் கூட என் நம்பர் தரேன், உங்களுக்கு கூடயே வரேன், தரவுகளை தேடி எடுத்தாரோம். அதுக்காக வந்து பொய் செய்திகளை தயவு செஞ்சு பரப்பாதீங்க. நீங்கள் பொய் செய்தியாக பரப்புனா கூட மறுப்பு தெரிவிச்சிடலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டைவர்ஷன் பண்ணுவது மாதிரி வந்து திசை திருப்புறீங்க. விழிக்கன் மற்றும் கண்காணிப்பு குழு மாநில அளவில் இருக்குங்க, அதையே முதலமைச்சர் கூடலாம் கேட்டால் மாவட்டத்தோறு இருக்குது, அதை வந்து கூட்டிகிட்டு தான் இருக்கிறாங்க, இவர் சொல்கிறது பொய். நம்ம ஒரு கேள்வி தூக்கி முன்னாடி வச்சோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இன்னொரு பதிலை, நான் கேட்காத ஒரு பதிலை வந்து நான் கேட்காத ஒரு கேள்விக்கு பதிலை சொல்லி டைவர்ஷன் பண்ணுறது ரொம்ப ஒரு தவறான விஷயம். Ayan karthikeyan அவர்களே, உங்களுடைய போக்கை மாற்றிக்கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். எளிய மக்களுடைய உரிமைகளுக்காக எல்லாருமே சேர்ந்து களமாடுவோம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய்ய புரட்சி செய்யும் புரட்சி வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.